இங்கே பாருங்க, யானை. அதாவது பழைய காலத்தில் அந்த ஒரு யானை வந்து அந்த ஐசேஜ் படத்தில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா?
பழைய காலத்து யானை. போருக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஐசேஜ் படத்தில் ஒரு யானை வந்து ஒரு யானை, சிங்கம், புலி, அந்த சிங்கமும் ஒரு கரடியுமா ஒன்று ஒரு யாருக்கு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அதில் ஒரு யானை வரும். அந்த யானை வந்து பெருசாக வந்து தந்தத்தோட இருக்கும். அந்த யானத்தோட இதுதான் நினைக்கிறேன் பாருங்க. அப்பா பார்க்கவே எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கு பாருங்க அந்த எலும்பு. நாங்கள் ஏய் இது டைனோசர் தானே இது?
ஆ ஆமாம்.
டைனோசர் தொட்டு பார்க்கலான்னு ஆர்வமாக இருக்கா? நான் வேணாம், தொட்டு பார்த்தா கீழே விழுந்துடும்.
அங்கே என்ன இருக்குது? Skill of
skin out of house இவ்வளோ தானே இருக்கு பாரு மக்களே. ஒரு ஜான் தான் இருக்குது மக்களே, ஒரு ஜான் தான் இருக்குது. அந்த ஒரு ஜானில் ஒரு குரங்கு வாழ்ந்துருக்குன்னு பாருங்க.
ஏ கடலை போட்டுருக்காப்பா.
ஷெல்டர் லோர் ஷெல் பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது எலும்பு.
ஏ கடலை
நம்ம பாம்போட சட்டையை தான் பார்த்துருப்போம், பாம்பு ஒரிஜினலாக பார்த்து பாம்போட எலும்பு எப்படி இருக்குன்னு பாருங்க, தெரியுதா? அதோட தலையை வந்து இப்படி எந்திரிச்சு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. பாம்புக்கு இப்படி இவ்வளோ எலும்பு இருக்குமா உண்மையிலே பாம்புல? நானும் நிறைய நிறைய மியூசியம் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அந்த மியூசியம் பார்க்க போகிறேன். எந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே அங்கேருந்து எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடு மாதிரி தெரிஞ்சு மக்களே. அந்த எலும்பு கூடு பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்துச்சு. நான் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கேன். என் கூட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். அந்த எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
யானை.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, யானை. அதாவது பழைய காலத்தில் அந்த ஒரு யானை வந்து அந்த ஐசேஜ் படத்தில் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா?
பழைய காலத்து யானை. போருக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஐசேஜ் படத்தில் ஒரு யானை வந்து ஒரு யானை, சிங்கம், புலி, அந்த சிங்கமும் ஒரு கரடியுமா ஒன்று ஒரு யாருக்கு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அதில் ஒரு யானை வரும். அந்த யானை வந்து பெருசாக வந்து தந்தத்தோட இருக்கும். அந்த யானத்தோட இதுதான் நினைக்கிறேன் பாருங்க. அப்பா பார்க்கவே எவ்வளோ ஒரு ஆர்வமாக இருக்கு பாருங்க அந்த எலும்பு. நாங்கள் அதாவது இன்னொன்று வந்து இதை மிஸ் பண்ணியிருப்போம் மக்களே, நாங்கள் இதை மிஸ் பண்ணியிருப்போம். ஒருத்தன் தான் வந்து வாயை போயிட்டு வரலாம்னு சொல்லி சொன்னதுனால இப்போ வந்து பார்க்கவும் உள்ள நுழைஞ்சே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. காட்டிட்டே இருக்கேன். வாங்க அப்படியே
ஏ நான் ஃபோட்டோ மட்டும் எடுப்பேன் அந்த ரெடி பண்ணிட்டு.
இங்கே பாருங்க, கம்ப்ளைண்ட் ஏதாவது ரெடி பண்ண ரெடி ஆக மாட்டாங்க.
அப்படியே இல்லை. ஆஹா, கவர் ஆகலை, பெருசாக இருக்குல்ல.
ஏ நான் ஃபோட்டோ எடுப்பா கரடிட்டு வந்து வச்சு ஃபோட்டோ எடுப்பா.
இங்கே பார்க்கறதுக்கு ஒரிஜினல் கரடி மாதிரியே இருக்குது மக்களே. அதாவது ஒரிஜினல் நேரில் ஒரு கரடி பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. பாடம்னா தெரியும்ல, அது வந்து ஒரு ப்ராசஸர், பழைய உடம்பு வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸர் பண்ணி வைப்பாங்க. அதான் இங்கே இருக்கிற அத்தனை விலங்குகளையும் பண்ணியிருக்காங்க மக்களே. வந்து பாருங்க, பார்த்தோம்னா ஒரு கரடியை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது எனக்கு. அதை விட இங்கே பாருங்க, இந்த யானையை பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்குது.
அந்த காலத்துக்கு இங்க
அந்த எலும்புலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இல்லை உண்மையான எலும்பா?
தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது மக்களே, டச் பண்ணக்கூடாது. ஒரு ஆர்வத்தில் போயிட்டு அதை போய் டச் பண்ணக்கூடாது. நம்ம எட்டி தான் பார்க்கணும், ஓகேவா? வேற லெவலில் இருக்குது.
இங்கிருந்து அப்படி ஒரு லைனா வாங்க சுத்தி
டைகர் டைகர் கா ஹுக்கும் பார்த்துருக்கீங்களா?
வா,
அந்த அந்த புலியோட அந்த இதெல்லாம் அந்த காயம்பட்ட இடத்த வந்து பாருங்க. அந்த காயம்பட்ட இடம் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா?
உண்மையா அது?
அதாவது இது உண்மையான புலி தான். இது உண்மையான புலி தான். அதாவது அந்த புலியை வந்து பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. தெரியுது, தெரியுதா உங்களுக்கு? அங்கே அதை விட ஒரு நேரில் ஒரு புலி பார்த்தோம்ல, அது வேற லெவலில் இருந்துச்சு, பயமா
ஆ.
அந்த காலத்து மனுஷர்கள்.
இருந்துச்சு. இந்த இருக்குல்ல அந்த இது எங்க நியூஸ் பேப்பர்லடா அது வந்து உண்மையான புலியோட தோடு.
இங்க பாரு, இங்க பாரு,
அது
நம்ம முன்னோர்கள்.
நம்ம முன்னாடி நம்ம மூஞ்சியெல்லாம் எப்படி டிசைன் டிசைனாக வந்து இப்போ நான் இந்த மூஞ்சி ரவுண்டு மூஞ்சியாக இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 மில்லியன் ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதாவது 100 மில்லியன் எச்சா சொல்கிறேன். நான் வந்து வரலாறுல ரொம்ப வீக்கு. ஒரு 10 20 மில்லியன் 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம மூஞ்சி இப்படி தான் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு மூஞ்சி எப்படி தான் குரங்குலேருந்து இப்போ குரங்குலேருந்து வெளியே வந்தவன் இப்போ நம்ம மூஞ்சிலேருந்து குரங்குலேருந்து மனுஷனாக உருவாகிறதுக்கு 10 20 மில்லியனா 10 மில்லியன் ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்லை. அது இந்த வளர்ச்சி தான். இதுதான் உங்களுக்கு முதல்ல இப்படி இருக்கும், அப்புறம் அப்படி இருக்கும், அப்புறம் இப்படி இருக்கும், அப்புறம் இப்படி தான் நம்ம நார்மலாக வந்து இது மூஞ்சி. இது ஃபஸ்ட்டு, இது வந்து ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது இங்கே பாருங்க, இது செகண்டு, இது வந்து மூணாவது, இது வந்து இங்கே இருக்கிறது மூணாவது, இது நாலாவது நம்ம மூஞ்சி இப்போ இருக்கிற மூஞ்சி, இது அஞ்சாவது இந்த மூஞ்சி பார்த்துருக்கீங்களா? அஞ்சாவது இந்த மூஞ்சி வரும். அப்புறம்
அதை அப்படியே வந்து பார்த்துக்கலாமா?
இதெல்லாம் அப்படியே ஒரு சுத்தி ஒரு வீடியோ எடுத்துக்கோ.
ஏய், என்ன அது உள்ளெல்லாம் இருக்குப்பா.
அதான் இருக்கு, நிறையா இருக்கு.
யானையில் ஃபஸ்ட்டு அந்த அந்த யானை வந்து முத முதல்ல எப்படி உருவாச்சு, அந்த யானையோட அந்த பரிணாம வளர்ச்சி எப்படி ஆச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் ஃபஸ்ட்டு இப்படி இருந்து இப்படி இப்படியே வந்து அதுக்கப்புறம் நான் இங்கே பாருங்க தெரியுதா, இங்கேருந்து சின்னதாக வந்து அப்புறம் மறுபடியும் வந்து அப்புறம் இது அதாவது அந்த அங்கே இருக்கு பாருங்க மேலே இருக்க அந்த யானை, இந்த யானையாக மாறுறதுக்கு சில வருஷங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
எறும்பு திண்ணையிலேருந்து ஆரம்பிச்சு
மக்களை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நான் வரலாறு ஸ்டூடெண்ட் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பிள்ளை நினச்சி என்னை மன்னிச்சு விட்டு கமெண்டில் நல்லடா தம்பி தப்பு திருத்திக்கிட்டு நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். இத்தனை வருஷம் ஆச்சுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். வாங்க அடுத்து போவோம். ஏய் நரி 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 தம்பி இப்போ இப்போ ஒன்று ஒன்று பேசுங்க, இவனே பேசிக்கலாம். இதை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது மட்டும் சொல்லுடா.
இதை பார்க்கும் போதா உண்மையான நிற்கிற மாதிரி அப்படியே இருக்கு.
ஆ ஆ அப்படியே இருக்கியா?
அது ரியலிஸ்டிக்காக வச்சுக்கிறாங்க அப்போ வேற லெவல்.
அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு பார்க்கும்போது, வேற லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு மக்களே. இது பாருங்க,
அது செஞ்சதாக இருந்தாலுமே அது அப்படியே
செஞ்சது இல்லை, அது பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. பாடம் பண்ணுறது எப்படின்னு நமக்கு தெரியாது, ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்க சிறுத்தை, ஏன் மூஞ்சி சிறுத்தை மூஞ்சி ஒன்றா வச்சே அப்படி,
கேவலமாக இருக்கு.
ஏன் மூஞ்சி சிறுத்தை மூஞ்சி அப்போ பார்க்கவே பயமா இருக்கு மக்களே. அது உண்மையிலே ஒரு சிறுத்தை மாதிரியே இருக்கும் பாத்தியா?
சிறுத்தை தானே அது?
சிறுத்தை தான், சிறுத்தை தான். அப்படியே ஒரு சிறுத்தை நம்ம நேரடியாக பக்கத்தில் நிற்கிற மாதிரியே இருக்கு.
ஏ சிறுத்தையே தான்ப்பா, பல்லெல்லாம் அப்படியே இருக்கு.
சிறுத்தை தான். அதாவது அந்த அந்த சிறுத்தையை கொன்று அப்படியே வச்சிருப்பாங்க, சத்த சிறுத்தையை அப்படி வந்து.
அடுத்த சிங்கம்
இப்போ ஐயோ சிங்கம் என்ன சார், மன்னிச்சுங்க சார், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் சார்.
டேய் உண்மையிலேயே வேற லெவலில் மிஸ் பண்ணியிருப்பேன். நம்ம சத்தியமாக சொல்கிறேன், நான் மிஸ் பண்ணியிருப்பேன் மக்களே. இது யார்? இவன் தான் இருக்கு வாயா போய் பார்த்துட்டு போவான்னு சொல்லலாம். உண்மையிலே வேற லெவலில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பார்க்க பார்க்க ஆர்வமாக இருக்குது. இங்கே வரு, இங்கே
இதுக்கு தான் அவங்கள கூட்டு வரக்கூடாதுன்னு பாரு, அவன் வாட்டுக்கு சுற்றுறாங்க.
ஏ அவங்க சுற்றுலா சொல்லுது.
அங்கே அதை விட்டுட்டோம்னா அதை போய் பார்க்குறேன்.
ஏ இரு, அடுத்த போ.
அதான் இதை பார்த்துட்டு அதுக்கு போ.
நான் அங்கிட்டு ஒரு ரூம் இருக்கு, ரெண்டு ரூம் இருக்கு.
ஆ இங்கே வரு சிங்கம், சிங்க குட்டி, இது தாய் சிங்கம்.
ஏ புளி, அதை புளி குட்டியா?
ஆமாம் ஆமாம், புலிக்குட்டி. இது புலி, இது புலிக்குட்டி, இது நானு, இது எங்கள் அப்பா, இது நானு. சரியா?
அது நீ, இது நான்.
ஓகே. உண்மையில வேற லெவலில் இருக்கு. எனக்கு அதெல்லாம் விடுங்க, இங்கே பாருங்க. பார்க்க பார்க்க எனக்கு ஆர்வம் தாங்க முடியல.
அப்படியே இல்லை, தமிழ்
வேற எப்படி காலை எப்படி நிற்கவா?
ஏன் இப்படி என்ன இல்லை குழந்தைக்கு?
துப்பாக்கி வச்சிருவோமா ஐடி பண்ணுறது. இது வேற, இது பாரு என்னமோ பண்ணி வச்சுக்கிறாங்க.
ஏ இது வந்து இது வரைஞ்சி வச்சுக்கிறாங்க.
தமிழ் போட்டோ காட்டு.
அது பார்க்க முடியாது, இப்போ வீடியோவில் எடுத்திருக்கேன்.
ஜீப்ரா மழை பெஞ்சு ஒரு வரி அழிஞ்சாலும் அந்த இடத்துல மாண்டுக்கிட்டு செத்து போகிற ஒரு இனம் இருந்தால் அது ஜீப்ரா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு காமெடியாக உண்மையான்னு தெரியல. அதை நான் இப்போ டக்குன்னு மெயில் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பாருங்க, உண்மையிலே வேறு லெவலாக இருக்குது.
ஏ அடுத்து இது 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 மாறு இங்கிட்டு இருக்கு பாரு, ரெண்டு மூணு.
இங்கே பாருங்க, குட்டி குட்டி.
இதை முடிச்சுட்டு அப்புறம் போ.
இது நம்ம அப்படியே உயிரோடையே பார்த்தோம்லங்க.
ஆ
அதுதான், அதாவது நம்ம உயிரோட அங்கே அலைஞ்சிட்டு இருந்துச்சுல, உயிரோட அங்கே அலைஞ்சிட்டு இருந்துச்சுல, அதை அப்படியே பாடம் பண்ணி வச்சுருக்கேன்.
ஏ இங்கே பாரு, பாரு என்ன இருக்குது? டிராகனா?
என்ன இது
அதான் தெரியல.
மக்கள், இது என்ன இது?
ஓட்டேரி, ஓட்டேரி தான் ஓட்டேரி.
ஓட்டேரி, ஓட்டேரி நிறைய அது ஓட்டேரி இல்லை, இது வந்து கீரி பிள்ளை.
ஆ ஏதாவது ஓட்டேரி. அதில்
நம்ம உடம்பு.
இதா
ஏ
இது என்னது இது? இங்கே என்ன இப்போ இருக்கு? ஸ்கில் ஆஃப்
ஆஃப் வேர்ல்ட்.
இடுப்பெலும்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
இடுப்பெலும்புனா யானைக்கு இடுப்பெலும்பா இருக்க போகுது.
ஆ
என்ன இது நம்ம மனசு
மக்களே, இதுதான் நம்ம தான் இது. சரிங்களா? பாருங்க,
தோல் சதை இல்லைன்னா அதான் நம்ம
தலை இல்லைன்னா இது இப்படி தான் இருக்கும். ஒரே வெள்ளை மட்டமாக தான் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஒரு மனுஷன் நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா?
டிராகனு.
ஏய், இது டைனோசர் தானே? இது டைனோசர்.
ஆ ஆமாம்.
தொட்டு பார்க்கலான்னு ஆர்வமாக இருக்கா? நான் வேணாம், தொட்டு பார்த்தா கீழே விழுந்து.
அங்கே என்ன இருக்கு? Skill of horse.
Skin out of house, horse, ஹார்ஸா குதிரைடா.
Horse horse அதான் குதிரை. இது ஹார்ஸ்.
ஏய் குதிரை மக்களே, சாரி மக்களே, தப்பு மன்னிச்சிருங்க, தப்பு பண்ணிட்டேன். ஓகேவா? ஏதாச்சும் இருந்தால் மன்னிச்சிருங்க. இது குதிரை, டைனோசர் கிடையாது, குதிரை. அது டைனோசர் மாதிரி இருக்கு, ஹார்ஸ் தான் இருக்குது. இது
என்னது இது?
என்னன்னே தெரியல, புதுசு புதுசாக என்னென்னமோ இருக்குது. இது என்னடா
சவர முடியும்.
இதான் அவங்களே யூஸ் பண்ணது.
ஏ அந்த காலத்து ஆளுங்க யூஸ் பண்ணது இது.
ஆ கயிறு மாதிரி.
கயிறு? அந்த காலத்தில் நம்ம வந்து அந்த காலத்தில் கயிறு யூஸ் பண்ணுறது மாதிரி இந்த மாதிரியே இருக்கு. அதாவது கூடையெல்லாம் பின்னி கொண்டாடுவாங்க. அதாவது அந்த காலத்தில் அந்த கூடை பின்னி அந்த இடையில சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதான் இது கூடையெல்லாம் பின்னி வச்சுட்டு. இப்போ நம்ம வாட்டர் can use பண்ணுறோம் பார்த்தீங்களா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாட்டர் can use பண்ணுறோம். அவங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி சொர குடுக்கையிலே செஞ்சுருப்பாங்க. அதுதான் இது எல்லாமே. கூடை
இங்கே மாதிரி
எப்படி அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. அப்படியே கூடை
எல்லாத்தையும் கடை வச்சுக்கிறாங்க.
பாம்பு.
இதெல்லாம் என்னன்னே தெரியல, அப்படியே பாருங்க.
இதெல்லாம் என்னதுப்பா அது?
தெரியல எனக்கு, தெரிஞ்சா எனக்கே தெரியல, நான் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். பார்க்கவே அருவருப்பாக இருந்துச்சு. டீப் பார்த்தா கேவலம்.
அப்படியே அந்த மரக்கடை எப்படி வாங்க அந்த காலத்து இது மரக்கட்டை.
கருங்காலி தானே?
ஆ
ஏ இதுதான்ப்பா.
கருங்காலியா மக்களே, இந்த கருங்காலி கருங்காலி சொல்லுவாங்க பார்த்தீங்க.
ஆ கருங்காலின்னு சொல்லுவாங்க.
பாருங்க எவ்வளோ பெரிய கருங்காலி இருக்குன்னு. எப்போ என்னோட ஒரு பெரிய கருங்காலியாக அங்கே இருக்குது. கருங்காலி மலை, கருங்காலி மலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது அதோட மரக்கட்டை தான் இது நினைக்கிறேன். பழைய காலத்து மரம் இது. பார்த்தீங்கன்னா இப்போ நான் பேசுகிறேன் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு வர்றது அத்தனையுமே வந்து ஒவ்வொரு விதமான ஒரு கல். அந்த காலத்தில் ஒவ்வொரு கல் எப்படி வந்து யூஸ் பண்ணுவாங்க மக்கள் வந்து, அதை ஒரு கல்லாக தான் இருக்குது எல்லாமே. வேறு லெவலில் பிறகு ரெண்டாவது வந்து கேரளாவே வந்து போட்டு தான் famous. Beach house, boat house இந்த மாதிரி நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. அதோட மாடல்ஸ்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் வரை யூஸ் பண்ண அந்த மாடல்ஸ்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுருக்காங்க. உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க. வாங்க, வித்தியாச வித்தியாசமான போட்டாக இருக்குங்க. அப்புறம் இது இந்த போட்டு தான் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப இந்த போட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சமான போட்டு இதுதான். அதாவது ஒரு ஊசியாக ஒரு கூர்மை மாதிரி இருக்குது. இது எப்படி தான் உட்காந்து ஓட்டிருப்பாங்கன்னே தெரியல. அப்புறம் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டு இந்த இருக்கு பாருங்க. இது போட்டா என்னன்னு தெரியல. இது போட்டா இல்லை என்னன்னே தெரியல மக்களே. உண்மையிலேயே வந்து ஒரு வித்தியாச வித்தியாசமான போட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்க,
தண்ணி அடிக்கிறதா தெரியாது. தண்ணி அடிக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ வந்து இந்த மோட்ரு வச்சு பம்பு வச்சு தண்ணி ஊற்றுறோம் பார்த்தீங்களா. மோட்ரு வச்சு பம்பு அதை வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு ஒரு டிசைனாக ஒரு மரக்கட்டிலே செஞ்சுருக்காங்க. அதாவது தண்ணி வந்து கிணத்துலேருந்து மோந்து வெளியே வந்து ஊற்றுறதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க எல்லாமே. அப்புறம் வந்து அந்த காலத்து ஏர் உலக்க, அந்த காலத்து கலப்பை, அந்த காலத்து மண்வெட்டி எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்க. அதாவது விவசாயத்துக்கு தேவையான ஒன்று ஒன்று அந்த பழசு நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த மோட்ரு அந்த இது மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப தூரம் வந்து என் வயசு இது கேட்க மாட்டாங்க.
அதுதான் ரொம்ப கிட்டத்தில் இருந்தால் ஃபேஸ் மட்டும் தான் தெரியும்.
பாருங்க, வாய்ஸ் ஓவரில் கூட நான் சொல்லிடுறேன் விடு.
அந்த காலத்து கத்திகள். இதான் எங்கள் தாத்தாவோட கத்தி.
நீ பேசுகிற ஏதாச்சும் பேசுகிற பேசுகிறேன்.
இதான் எங்கள் தாத்தாவோட கத்தி. அந்த காலத்தில் எங்கள் தாத்தா யூஸ் பண்ண கத்தியா தான்.
வாங்க அடுத்தது போகலாம்.
வேறு லெவலில் இருக்கு பாருங்க.
அடுத்தது வில்லம்பு.
ஏய் உள்ள இருக்கடா காளி.
வா போகலாம் வா.
ஐயோ அப்பா செம்மையாக இருக்கு. ஏய் ராஜா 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 எப்படி ராஜா வந்து மாதிரி இருக்கா பாருங்க. அந்த காலத்தில் ட்ரெஸ்ஸே யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து முன்னோர்கள் வந்து நம்ம ட்ரெஸ் யூஸ் பண்ணாமல் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுது.
ஏ அப்பா வேறு லெவலில் எல்லாமே குட்டி குட்டி பொம்மையாக பொம்மை பொம்மையாக இருக்குது, என்னன்னு தெரியல. ஓகே, இங்கே பாருங்க, கேரளாவோட பெருமைகள் இங்கே இருக்கு பாருங்க.
இதெல்லாம் மனுஷங்கப்பா.
கேரளாவோட பெருமை எல்லாம் கதகளி டான்ஸு.
கதகளி
இங்கே பாருங்க. நம்ம எனக்கு வந்து அந்த பொம்மையை பார்த்தா தான் எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து பயம். இந்த பொம்மையை பார்த்தா சின்ன வயசுலேருந்து எனக்கு பயம். அது என்னன்னே தெரியல. இது அந்த அம்மாவோட ஒய்ஃபா என்னன்னு தெரியல. கேரளாவோட வந்து கலைகள் இது எல்லாமே, எல்லாமே கேரளாவோட கலைகள். அது லைனாக வாங்க
எல்லாருமே பேசாத, வீடியோ பேச வீடியோ ஃபுல்லாக எது போடுங்க எல்லாத்தையும் கரெக்டாக
பேசிட்டு தானே அந்த வீடியோ வரும், நல்லா இருக்கும். வா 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 வா. ஏ ஒரு ஃபோட்டோ எடு.
இங்கே பாருங்க ஆச்சரியம்.
போ.
கதகளி ஆடுறதுல எவ்வளோ வேஷங்கள் இருக்கு. அதாங்க ஏ கையெடு
ஏ கையிடா,
எப்படி இருக்கு பாருங்க, முட்டை கண்ணை விரிச்சுக்கிட்டு.
பயமா இருக்கும் பார்க்குறது.
நீங்கள் இல்லை ஒரு தமிழ் எனக்கு ஒரு போட்டோ.
வா
வீணை சவுண்டு யூஸ் பண்ணுறது.
ஏய் நல்லா இருக்கா மியூசியம்.
ஏதோ மேலே இன்னும் நல்லா இருக்குங்க மாறி இருக்குது.
ஒரு நாள் பத்தாது பார்க்குறதுக்கு.
அது ஃபுல்லாக போல போல சொல்லிட்டு. ஏ அந்த காலத்தில் யூஸ் பண்ண மாஸ்கா? இதானே மாஸ்க் தானே அது?
மாஸ்க் இல்லடா.
ஆ ஏ கோயிலுக்கெல்லாம் திருவிழாக்கெல்லாம் ஆடுவாங்களப்பா, அந்த மாஸ்க் தானப்பா அது? தெரியல.
நோ, இதுதான் படின்னு சொல்லுவாங்க. அரிசி அளந்து போடுவாங்களே அந்த காலத்தில், நெல் அளந்து போடுறது. அது
நெல்லு பயிருன்னு சொல்லுவாங்க அந்த இது எல்லாம் போடுவோம்.
நெல்லாந்து போகிற படி, நெல்லாந்து போகிற படி, அப்புறம் சொம்பு, கண்ணாடிலாம் யூஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. கண்ணாடி
டம்ளரு, செம்பு.
நம்மளோட பழைய இது வந்து கேரளாவோட பரம்பரை. இது வந்து கேரளாவுக்கு சம்மந்தப்பட்டமான ஒரு பழைய காலத்துக்கு மக்களே, இது நம்மளோட இது கிடையாது. இது வந்து நாங்கள் கேரளா ஒரு பக்கம் போகிற மாதிரி வந்திருக்கோம், அதனால் எடுத்து காட்டுறோம்.
பேசுகிறேன், நல்லா சத்தமாக பேசு.
வாயெல்லாம் வாங்கிட்டு
சரி விடு, அப்படியே இதில் கொடுத்துக்கோ, வாய்ஸ் ஓவரில் கொடு.
3.5 ஜாக் இருக்கா அதில்?
ஆ இருக்கு.
பெண்ணு குத்துறது இடம்
இல்லை,
ஆ இருக்கே.
எங்கே?
ஆஹா இதுதான் டைல்ஸு தான்.
இது கிடையாது.
எல்லாமே இதுதான். துப்பாக்கிடா, இவன் அந்த காலத்து துப்பாக்கி மக்களே.
அதான் வருத்தப்பட வாலிபர் சங்கத்தில் வச்சிருப்பாரு அந்த துப்பாக்கி இங்கே தான் இருக்கு.
துப்பாக்கி பாருங்க மேலே. இதுக்கான புல்லட் அப்புறம் எங்கே இருக்கும்? பழைய துப்பாக்கி, அதாவது துப்பாக்கி இங்கே வச்சுருந்தீங்கன்னா புல்லட்டெல்லாம் எங்கே இருக்கு? புல்லட்டை வச்சுருந்தா கூட சரி ஓகேன்னு சொல்லி சொல்லிடலாம். புல்லட்டெல்லாம் இல்லை, யூஸ் பண்ண வெப்பன்ஸ் எல்லாமே இருக்குது.
இப்படி ஆரம்பிச்சு அப்படி முடிச்சா அதுதான்
கொஞ்சம் நான் எடுக்கவா? கை வலிக்குதா?
உனக்கு வாக்குப்பட்டு வருஷம்
ஒரு இதுவும் விடக்கூடாது, எல்லாத்தையும் கவர் பண்ணணுன்ட்டு இருக்கிறேன் நான்.
என்ன?
இதே மேலங்க வேறு துப்பாக்கி பாரு, RRRல பார்ப்போம்ல அந்த துப்பாக்கி. அந்த ஆ
ஓ, அந்த பிரிட்டிஷில் யூஸ் பண்ண மரங்கள் நம்ம யூஸ் பண்ண கூடைகள்லாம் இருக்குது பாருங்க. ஏகப்பட்ட கூடையெல்லாம் இருக்குது, நிறைய கூடைகள்லாம் இருக்குது. இந்த இங்கேயும் சணல் கயிறு அப்பப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே அத்தனையுமே இருக்குது. ஓகே, அங்கே ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு இருக்குது. இன்னும் நிறையா இருக்குது மக்களே. நான் என்ன நினச்சேன், 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இது 10 ரூபாய்க்கே நம்மளை இவ்வளோ ஆச்சரியப்படுத்தாங்கன்னா உண்மையிலே வேறு லெவல். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடுக்கா ஜாதிக்காக தான் இது.
ஆ
நிறையா இருக்குது. ஆனால் எனக்கு பேர் தெரியாது, கோச்சிக்கிறாங்க. எதுக்கு சும்மா காட்டு, இது இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி நான் ஒன்றை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் எனக்காச்சும் நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். இதாண்டா முட்டா போயிலன்னு கூட கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? ஏ, அந்த காலத்து அரிசி காட்டி போகுது. அப்படியே நீங்கள் ஃபோக்கஸ் வைங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு பேர் இங்கே பாருங்க. இது போட்டால் முளைக்குமா முளைக்குமான்னு தெரியல. இந்த மாதிரி பாருங்க, எத்தனை நெல் ரகம் இருக்கு பாருங்க. உண்டு, பருப்பு, கவுனி அரிசி. அந்த காலத்து நெல் ரகம் இந்த இங்கே என்ன இருக்கு பாருங்க. பருப்பு, இப்போ
தேள், வண்டு, அப்புறம் இந்த பல்லி அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாரு. உடக்காய், இது பறக்க உடக்காய்.
உடக்காயா, பறக்கிற உடக்காயா.
ஆ
ஹாலிவுட் படத்துல தான் அதெல்லாம் வரும்.
பறக்கிற உடக்காய்னா மேலே வந்து பறக்க அப்படியே பல்லி மாதிரி எல்லாத்தையும் பதப்படுத்தி வச்சுக்கிறாங்க. குத்து பக்கம் போட்டு. இது என்னப்பா இது?
எல்லாம் சங்கு.
குரங்கா? இது என்ன குரங்கா?
குட்டி குரங்குன்னா இவ்வளோ தானே இருக்கு பாரு மக்களே. ஒரு ஜான் தான் இருக்கு மக்களே, ஒரு ஜான் தான் இருக்கு. அந்த ஒரு ஜானில் ஒரு குரங்கு வாழ்ந்துருக்குன்னு பாருங்க.
ஏ கடலை குதிரைப்பா.
ஷெல்டர் லோரிசல் பாருங்க, இவ்வளோ தான் இருக்கு.
ஏய் கடலை குதிரை,
இது என்னது?
கடல் குதிரை. இது வந்து டைனோசர்.
கடலை.
காளி இங்கே பாருடா.
ஏய் டைனோசர். அத
ம்
காளி
இங்கே மாதிரி கடல் குதிரை, ஆட்டோ பஸ்ஸு,
ஏய் கடல் குதிரைலாம் பார்த்ததே இல்லைப்பா.
கடல் குதிரை.
இதான் மக்களே, இது கடல் குதிரை. ஆட்டோ பாக்ஸ், இது ஆட்டோ
ஆக்டோபஸ்.
இந்த இங்கே ஒரு ஆட்டோ பஸ்ஸு.
பாக்ஸு. உங்களுக்கு நாலஞ்சு தான் தெரியும், மொத்தத்துக்கு நாலஞ்சு தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம். இது ஆட்டோ பாக்ஸு, இது கடல் குதிரை, அப்புறம் வந்து இது பாம்பு. இதுவும் ஒரு வகையான ஆட்டோ பாக்ஸ் தான் நினைக்கிறேன்.
இந்த இங்கேயே இருக்குது ஆமை, குட்டி ஆமை, பெரிய ஆமை.
அது ஆமை. இது வந்து என்னன்னே தெரியல, பார்க்குறதுக்கே வித்தியாச வித்தியாசமாக இருக்கு.
அந்த பலூன் மாதிரி ஊஞ்சல்
அது தொட்டா பலூன் மாதிரி
ஆ அது அந்த இதுதான் அது.
ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் மக்களே, இவன் தான் இந்த இருக்க பாருங்க, இவன் தான் காரணம் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. நான் வேணாண்டா போகலான்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நல்லா எனக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்தது இவன் தான். நீ 100 ஆண்டு காலம் வாழ்க. ஓகேவா? பார்ப்போம், நம்ம கடைசியில் போவோம்.
ஏய் இது என்னப்பா அது? நாயா?
அதுதான் எழுதியிருக்கா.
லயன்ரா, ஏய் சின்ன சிங்கம் சிங்கம் சிங்கம்.
சிங்கத்தோட எலும்பு, சிங்கத்தோட எலும்பு
அதாவது இந்த சிங்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிங்கம் வந்து தோலை உரிச்சிட்டு எந்த இதுவுமே இல்லாமல் இருந்தால் ஒரு சிங்கம் இப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ ஒரு குதிரை பார்த்தீங்கன்னா அந்த குதிரையை தான் நான் தப்பாக நான் வந்து டைனோசர்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க.
அதை கட் பண்ணி
இது வந்து இது சும்மா சொல்லுவேன், நம்ம மக்கள் தான் அதான் மன்னிச்சிருவாங்க சரியா. இது வந்து சிங்கம், சிங்கத்தோட ஒரு ஸ்கெலட்டன், ஸ்கெலட்டன்னா மண்டை ஓடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஓடு ஓகே வாங்க.
நம்ம மண்டோட அங்கே இருக்கு.
பார்த்தீங்களா, இது அந்த வெள்ளை காக்கா மாதிரின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த வெள்ளை காக்கா இல்லை, கிரேட் இந்தியன் ஹார்ன்பெல் இது பேர்.
அது பேர் கரெக்டாக இருக்கு.
கிரேட் இந்தியன் ஹார்ன்பெல் இதோட பேர். தமிழ் என்னன்னு தெரியல. இது வந்து பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வெள்ளை மயில் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை மயில், வெள்ளை மயில், வெள்ளை மயிலை வந்து நம்ம வெளியில் பார்க்க முடியாது, இந்த மாதிரி மியூசியமில் தான் பார்க்க முடியும். இது வந்து அப்படியே வந்து ஒரு பாடம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பறவைகள்லாம் பழைய நிறையா பறவைகள்லாம் இருக்குது. ஒவ்வொரு பறவை பேர் என்னன்னே தெரியல எனக்கு. இப்போ இது வந்து ஓகே ஓப்பனாக சொன்னால் இது வந்து பெரிய பறவைகளோட படம், இது வந்து சின்ன பறவைகளோட படம். குட்டி குட்டி பறவைகளாக இருக்குது, குட்டி குட்டி பறவைகளாக இருக்குது பாருங்க சரியா. இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங், இது நல்லா பார்த்தீங்கன்னா இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா,
இப்போ முடிச்சு
பாம்பு, ராஜநாகத்தோட, அதாவது பாம்போட எலும்பு. நம்ம பாம்போட சட்டையை தான் பார்த்துருப்போம், பாம்பு ஒரிஜினலாக பார்த்து பாம்போட எலும்பு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியுதா? அதோட தலையை வந்து இப்படி எந்திரிச்சு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. பாம்புக்கு இப்படி இவ்வளோ எலும்பு இருக்குமா உண்மையிலே? பாம்புல யாருக்கு தெரியாமல் பாம்பு மட்டும் தான் தெரியுது. பாம்புக்கு முன்னாடிலாம் கால் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா மக்களே? அப்போல்லாம் வந்து பாம்பு காலோட தான் இருந்திருக்கு. இப்போ நம்ம தான் காலப்போக்கெல்லாம் பாம்பு கால் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தரையில் நடந்து போன மாதிரி பரிணாமம் அடைஞ்சிருச்சு. அதோட எலும்பு பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்குது.
வாய் இருக்குன்னு என்ன வேணால் சொல்லிடுவேன்.
ஏய் ரசனாகாரி.